தைப்பூச பெருவிழாவையொட்டி தமிழகம் முழுவதும் நடைபெற்ற தேரோட்டம் மற்றும் தெப்பத் திருவிழாக்களில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் தைப்பூச தெப்ப விழா கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் அமர்ந்தவாறு சரவண பொய்கை குளத்தில் முருகப்பெருமான் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நாகை மாவட்டத்தில் உள்ள சிக்கல் சிங்காரவேலர் ஆலய தெப்ப விழா விடிய விடிய நடைபெற்றது. இதனை குளத்தின் நான்கு புறமும் திரண்டிருந்த பக்தர்கள் கண் குளிர கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே ஒழுகூர் பகுதியில் உள்ள முருகன் கோவிலிலும் தெப்பத் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மீனாட்சியம்மன் கோவில் தை மாத தெப்பத் திருவிழாவை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் அம்மன் எழுந்தருளினார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே கீழ்ப்பாலூர் கிராமத்தில் உள்ள காமாட்சி அம்மன் ஆலயத்தில் தைப்பூச சிறப்பு வழிபாடுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. கொதிக்கும் எண்ணெயிலிருந்து வெறும் கைகளால் வடை எடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் காளிப்பட்டியில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கந்தசாமி கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பெரம்பலூர் அருகே செட்டிக்குளம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தைப்பூச தேரோட்டத்தில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கோவை கோட்டை சங்கமேஸ்வரர் கோவிலில் முருகப்பெருமானுக்கு வெகு சிறப்பாக தேரோட்டம் நடைபெற்றது. முருகப்பெருமான் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் நடைபெற்ற தேரோட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா என விண்ணதிர முழக்கம் எழுப்பினர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே காத்துக்குழியில் உள்ள தண்டாயுதபாணி தைப்பூச திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காவடி ஆட்டம், தாரை தப்பட்டை இசையுடன் நடைபெற்ற தேரோட்டத்தில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
ಕುಡಿಗೆ ಬಂದು ಎರಡ್ನೂರು ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತಾರೆ. ಅವ್ರ ಕುಟುಂಬ ಎಲ್ಲ ಕುಟುಂಬ ಎಲ್ಲ ಸೇದು ಕುಡಿಗೆ ಬಂದು ನೂರು ರೂಪಾಯಿ ಕೂಡ ತಂದಾರೆ. ಅವ್ರ ಕುಟುಂಬ ಎಲ್ಲ ದಂಡ.
உடுமலையை அடுத்த ராகல்பாவி கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து வண்ண கோலப்பொடிகளால் அறுபது அடி நீளத்துக்கு தேர் வரைந்து அதன் நடுவில் முருகப்பெருமானின் உருவத்தை அலங்கரித்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் பாலமுருகன் கோவிலுக்கு முப்பத்தைந்து கிராமங்களிலிருந்து மக்கள் பால்குடம் எடுத்துச் சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோல் தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் உள்ள சக்தி வடிவேல் முருகன் கோவில், வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே உள்ள வள்ளிமலை சுப்பிரமணியர் கோவில் ஆகியவற்றுக்கும் பக்தர்கள் பால்குடம் எடுத்துச் சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள துறிஞ்சப்பட்டியில் நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் காவடி எடுத்தும் முதுகில் அலகு குத்திக் கொண்டு தேரை இழுத்தும் பக்தர்கள் வழிபட்டனர். விருத்தாச்சலம் அருகே உள்ள முதனை செம்பையனார் கோவிலில் நடைபெற்ற வேல் முழுகுதல் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.